Kadavul Arul T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். இப்போது என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். புரட்டாசி மாத ராசி பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்காங்க, மிதுனத்தில் செவ்வாய், அதே மாதிரி சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன், சுக்கிரன், கேது, கும்பத்தில் சனி, சந்திரன், மீனத்தில் ராகு. இந்த மாதிரி நவ கிரகங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. புரட்டாசி மாதம் பிறக்கிற அன்னைக்கு சதுர்த்தசி முடிந்து பௌர்ணமியும் அன்றைய தினமே வருது. அப்போது ஒரு இருள் மறைந்து ஒளி வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். அப்போது இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நிறைய விரதங்கள் வருது. மாலை அமாவாசை, நவராத்திரி விரதம், அந்த ஆதிபராசக்திக்கு ஒன்பது நாளுமே நவராத்திரி விரதம் இருந்து பெண்கள் வீட்டில் கடைபிடிப்பாங்க, கோவிலும் போயிட்டு வருவாங்க. அப்பேற்பட்ட மாதமாக தான் இந்த புரட்டாசி மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் உள்ள கிரகங்களை பார்க்கும் பொழுது குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார், தனகாரகன். அதனால் நிறைய செலவுகள் மக்களிடையே செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். நிறைய ஆசைகள் படுவாங்க, தேவையான பொருள்லாம் வாங்கி குவிப்பாங்க. சிக்கனம் சேமிப்புன்றது அறவே இருக்காது. அப்படி தான் இந்த உள்ள காலகட்டங்கள் இருக்குது. நமக்கு வர்றது நம்ம செலவு பண்ணிடுறோம், அவ்வளோதான். பிற்காலத்துக்கு வரும், வைக்கணும், நம்மளுக்கு முக்கியமான தேவைக்கு வேணும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. இந்த கிரகங்களும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இந்த செவ்வாயும் மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கனால கல்வியில் புரட்சி, தொழிற்கல்வியில் நல்ல அனுபவம் மேலிடுறது, புதிய கல்விக் கொள்கை, அது மூலிமா நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு மக்களிடையே மாணவர்களிடையே நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. கல்வியில் மேம்பாடு, நல்ல உலக அனுபவம் எல்லாமே புரிஞ்சு நடக்க போகிறீங்க. எல்லாவற்றிலையுமே கவனமாக இருக்கணும்னு இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாருக்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, இதெல்லாமே இப்போ உள்ள கிரகணங்களை வைத்து பார்க்கும்பொழுது பொதுவாக நீங்கள் கவனமாக இருக்கிறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் புதன் இருக்கார். அவருக்கு நட்பு வீடு தான். எப்பயுமே புதனாகப்பட்டவர் அந்த சூரியநாராயணன் கூட தான் சுற்றி வருவார். சூரியனுக்கு அருகில் உள்ள கிரகம் எதுன்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், புதன் சொல்லிடலாம். அந்த புதன் தான் எப்பயுமே சூரியனுடைய பயணித்து கொண்டிருக்கவர். அப்பேற்பட்ட அந்த புதன் அந்த சூரியனுடைய வீட்டில் இருக்கிறனால நல்ல வாய்ப்புகள் வரும், நிறைய விஷயங்கள் வெற்றி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். சாதனை பண்ணுறது, செயல்படுத்துறது, ஒரு முயற்சி எடுத்து அதில் முடித்து கொடுக்கறது, இதெல்லாமே நடக்க போகுது. இதெல்லாமே அந்த புதன் வந்து உங்களுக்கு கொடுப்பார். கல்வி அறிவு கொடுப்பார், உலக அனுபவ அறிவு கொடுப்பார், மக்களிடையே விழிப்புணர்வு கொடுப்பார். மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணுன்றதை நிலைநாட்டக்கூடியவராக இருப்பார். இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் நிறைய பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாங்க. அதனாலேயே சண்டைகள், சச்சரவுகள் இது மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. அது இருந்தால் எந்த ஒரு வாழ்க்கையும் நம்ம வாழ முடியாது. அது மக்களிடையே, நண்பர்களுக்குள்ளேயும் சரி, உறவுகளுக்குள்ளேயும் சரி, அரசாங்கத்தாருக்கும் மக்களிடையுமே சரி, புரிதல் இருக்கணும். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அந்த புரிதல் இருந்துட்டாலே நல்லாயிருக்கும். அந்த ஒரு புரிதலை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இந்த மாதம் இந்த காலம் இருக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கன்னியில் ஏற்கனவே கேது சுக்கிரன் இருந்திருந்தார். அதனால நிறைய பிரச்சனைகள், பெண்கள் வகையிலேயே பாதிப்புகள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறுபடுறது, அவங்க தன்னிலை மறந்து தவறான விஷயத்துக்கு போகிறது, எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தது. இப்பொழுது சூரியன் வந்த பிறகு கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படும். அப்போ சூரியன் சேரும்போது கேதுவோடையும் சுக்கிரனுடையும் சூரியன் சேரும்பொழுது அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதுநாள் வரை இருந்த பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இப்போது பாதுகாப்பாக கொடுக்கப்படும். எல்லா இடத்துலையுமே இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விஷயமா இந்த மாதத்தில் அரசாங்கத்தார் ஆலோசனை செஞ்சு அதுக்குண்டான வழியை கொடுப்பாங்க. இது இல்லாமல் தலைமை தாங்கும் பதவியில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றமான பாதையில் செல்வாங்க. மக்களுக்கிடையே பா பாடுபடுவாங்க. போர் நிறுத்த கொள்கைக்கு ஆதரவாக இருப்பாங்க. சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அண்டை நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இணக்கமாக போகிறதுக்கு உண்டான வழி வழிமுறைகள் தான் இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. இது இல்லாமல் கும்பத்திலே சனியோட சந்திரன் சேர்ந்திருக்கார். இது கொஞ்சம் ஒரு மைனஸ் தான் சொல்லப்படுது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது. அப்போது சனியோட சந்திரன் சேர்ந்துரும் பொழுது கெட்ட பழக்கங்களும் ஒரு ஒரு சேர வந்து தான் போயின்னு இருக்கும். அதை தடுத்தாலும் தடை போட்டாலுமே அது அங்கங்கே பகிரங்கமாக இருந்தது மறைவான முறையிலே நடக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உள்ள அந்த போதைப் பொருட்கள் ஈடுபாடு படுறது, மது கடுமையாகிறது, பெண்கள் வகையில் பிரச்சனை கொடுக்கறது, இதெல்லாமே மறைமுகமாக இனிமேல் செயல்படுத்தப்படும். அப்படியும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். முழுசாக ஒழிந்து விடாது. அது கொஞ்ச காலம் போட பிறகு சரியாயிடும். அடுத்ததாக மீனத்திலே உலாவக்கூடிய ராகு பகவான் இப்பொழுது நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறார் மக்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத வாய்ப்புகள், எதிர்பாராத சந்தோஷங்கள்லாம் கொடுப்பார். ஷேர் மார்க்கெட்டு, பணம் புழங்குற இடத்துல போ பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறது, இது மாதிரி வகையில் நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. ஆக மொத்தம் இந்த மாதிரி இந்த புரட்டாசி மாத கிரகங்களை பார்க்கும்போது எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தை கடந்து வந்துடலாம். இது இல்லாமல் இந்த பொதுவான பலன்களை பார்க்கும்பொழுது கவனமாக இருக்கிறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் எதிலுமே யோசிக்காமல் செயல்படுவதும் நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆழக்கால் வைப்பதும் அகலக்கால் வைப்பதும் கூடாது. அடுத்தவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது, அடுத்தவரை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது. இது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மக்கள் எல்லா அனைவருமே விழிப்புணர்வாக இருந்து நாலு விஷயங்களை தெரிந்து கொண்டு போய் பார்க்கலாம், கேட்கலாம். குரு அவங்கவுங்களும் குரு இருப்பாங்க. குரு இல்லாதவங்க குருவை தேடி போய் அவர் மூலிமா உபதேசம் பெறலாம். ஆன்மீகத்தில் இருக்கவங்களாம் வந்து எல்லாருமே எல்லா எந்த துறையிலுமே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நம்ம போய் பார்த்து நல்லவங்களாக பார்த்து நம்ம அவங்ககிட்ட ஆலோசனை வாங்கி அவங்க சொல்கிறபடி நடந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். சிம்மராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே நடக்கலை, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில, இப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு உங்கள் ராசியாதிபதி புதனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறனால எல்லா வகையிலுமே ஏற்றம் அடையும். கொடுக்கல் வாங்கலாம் சீர்படும். உங்கள் ராசியிலே புதனும் அமைஞ்சிருக்கார். அதனால் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. உங்கள் குணமே சில மாற்றங்கள் ஏற்படும். எப்பயுமே ஒரு நல்ல கிரகங்கள் அந்த இடத்துல வந்து அமையும் போது அதனுடைய தன்மை அதனுடைய குணங்கள் தான் வெளிப்படும். இப்போ நம்ம நல்லவங்களோட பழகும்போது எப்படி இருப்போம், கெட்டவங்களோட பழகும்போது எப்படி இருப்போம், அதே தான். அப்போது நல்ல குணங்கள் உங்களுக்கு வெளிப்படும். ஆத்திரப்பட மாட்டீங்க, அவசரப்பட மாட்டீங்க, பொறுமையாக நிதானமாக பண்ணுவீங்க. அப்போ கண்டிப்பாக உங்களை வெற்றி தான் கிடைக்கும். அந்த வெற்றி தாமதமாக கிடைச்சாலும் நன்மையாக தான் இருக்கும். அது இல்லாமல் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனை இருந்தால் கூட இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் அது கொஞ்சம் ஒருத்தர் மூ பேசி சரி பண்ணி கொடுப்பார். சரிப்பா அவனை கொடுக்கல, அப்புறமா பார்த்துக்கலாம். அடுத்தவருடைய தலையீடு இருந்து அது மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்கும். எங்கேருந்து வந்தான்னு தெரிலப்பா, எனக்கு வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான் நடக்க போகுது. அது இல்லாமல் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் விலகிடும். அடிக்கடி பயணங்கள் போவீங்க, குடும்பத்தில் இருக்கவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வருவீங்க, இது மாதிரி நடக்கும். இது இல்லாமல் சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும். அது வாய்ப்பு வந்து அந்த உத்தியோகம் சம்மந்தப்பட்டதா இல்லை வெளியூர் வெளிநாடு போகிற மாதிரி ஒரு வாய்ப்பு வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அப்போ பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது மூலிமா நல்லது நடக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் பார்க்கும்பொழுது பெரிய மனுஷனோட தொடர்பு வரும், கிட்ட வரும், ஆனால் அது கிடைக்காம போயிடும். பிரபலியமானவங்க தொடர்பு, நல்லா தெரிஞ்சவங்களுடைய தொடர்புலாம் கிடைக்கும். ஆனால் அது டக்குன்னு மாறி போயிடும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வரும், கட்டாகி போயிடும். அப்போ அதற்கு நீங்கள் இறை பரிகாரங்கள், நான் சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக அந்த தொடர்பு ஏற்பட்டு உங்களுக்கு நன்மை நடக்கும். சகோதர வகையிலும் ஒரு பிரச்சனை வந்து திருப்பி சரியாக போயிடும். ஒரு பஞ்சாயத்து வைப்பாங்க, அதுக்கப்புறம் அது சரியாகி முடிவு உங்களுக்கு நல்ல விஷயமாக தான் நடக்கும். வீடு விஷயமும் மாற்றங்கள் ஏற்படும். ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுவீங்க, இல்லைன்னா பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு மாறுவீங்க, வீட்டை ரிப்பேர் பண்ணி மாட்டுவீங்க. இது மாதிரி தான் நடக்கும். அடுத்ததாக கடன் பிரச்சனையும் ஓரளவுக்கு சொல்கிறத கேட்பாங்க. இதனால் வரைக்கும் கேட்காம இருப்பாங்க. இப்போ வந்து கேட்டு, ஆ சரிப்பா பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் அனுசரணையாக ஆதரவான விஷயமா நடக்க போகுது. இது இல்லாமல் சிம்மராசிக்காரர்கள் பிறந்த பெண்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்கும். அவங்க சாதித்து காட்டுவாங்க. அது மாதிரி செயற்கரிய செயல்கள் செஞ்சு அதில் முன்னேற்றம் அடைவாங்க. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கலாம், அதில் வெற்றி கிடைக்கும். அரசாங்கத்துடைய ஆதரவு கிடைக்கும், அயல்நாட்டு தொடர்பு கிடைக்கும். இது மாதிரிலாமே சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. இருந்தாலும் சிம்மராசிக்காரங்களில் ஒரு வயது முதிர்ந்த ஒரு ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அவங்க மூலிமா அவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. அப்போ அவங்க அவங்க அந்த மாதிரி வரும்போது அது உங்கள் நெருங்கிய உறவாக இருக்கலாம், தூரத்து உறவாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி வந்து அவங்க வரும்போது நீங்கள் அதை அவங்க மேலே அன்பும் ஆதரவும் காட்டி அவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடை இருந்தால், நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கைமாறான உதவி இருந்தால் அதை செஞ்சு முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவர் மூலிமா உங்களுக்கு பெரிய உதவி கிடைக்கும். அந்த உதவி வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அது மூலிமா எல்லா விஷயமும் தீர்த்தரலாம் நீங்கள். அப்படி தான் உதவியாக இருக்கும் அது. அப்போ அதை நீங்கள் எதிர்பார்த்து அதை காத்து கரெக்டாக முடித்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் சிம்மராசிக்காரங்களுக்கு பகலில் இருக்கிற விஷயம் இரவில் அவ்வளோ இருக்காது. பகலில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, இரவு நேரங்களில் ரொம்ப எதுவுமே செய்ய முடியாமல் சூழ்நிலை, தூக்கம் வராமல் இருக்கும், இது மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு தான் இறை வழிபாடுகள், தியான மார்க்கங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு வரணும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணுறது நல்லது, ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதிகாலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணி வர்றது, முறையான சும சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். இல்லைன்னா ஓம் ஆதித்யா நம அவ்வளோதான் சொல்லிட்டு வணங்கிட்டு வரலாம். தலைக்கு மேலே கையை வச்சு ஒரு மூணு தடவை சுற்றி வாங்க, அவ்வளோதான், சிம்பிளான விஷயம். முறைப்படி பண்ணாலும் பண்ணலாம். ஆதித்ய ஹிருதயம்னு புஸ்தகம் இருக்குது, கடையெல்லாம் கிடைக்கும், அதை வாங்கி படிச்சுட்டு வரலாம். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு ஆன்ம பலம் பெருகும், நிறைய விஷயங்களை செஞ்சு முடிப்பீங்க, துணிச்சலாக இருப்பீங்க, தன்னம்பிக்கை தைரியமெல்லாம் வந்து சேர்ந்துடும். அதுக்காக தான் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரங்க பார்க்கும்பொழுது இந்த புரட்டாசி மாத காலங்களிலே உங்களுடைய ராசியாதிபதி சூரியன் புதன் வீட்டில் சேர்ந்துருக்கனால எல்லாமே ஒரு இணக்கமான சூழ்நிலையாக இருக்கும். எல்லோரும் ஒற்றுமை பாராட்டி வருவாங்க. எதிராளி கூட ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரிலாம் வரலாம். இது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். பயணங்களை தான் கவனமாக இருக்கணும். சிறு சிறு விபத்துகள் ஏற்படலாம். அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சு வந்துடுவீங்க. ஆயுளுக்கு ஒன்றும் பாதிப்பு வராது. அது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் அரசாங்கத்தில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. அது மாதிரி அதில் ஈடுபடக்கூடாது. அதாவது முன்பின் பழக்கம் இல்லாதவங்ககிட்ட பழகக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் இது மாதிரி ஏமாற்ற போகிறாங்க தெரிஞ்சிட்டா உஷாராக இருக்கணும். இது மாதிரிலாம் நீங்கள் ஒரு தொழில் பண்ணித்தரேன், அது பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் அடிக்கடி இறை சிந்தனையோடு இருக்கணும். சிவபெருமானை நினச்சி வணங்கிட்டு வாங்க. பெரும்பாலும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் தான் உங்களுக்கு சிம்மராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெருப்பு ராசின்ற போது அது தீஸ்தலம், அக்னிஸ்தலம் சொல்லக்கூடிய அந்த திருவண்ணாமலை வணங்கிட்டு வாங்க. நீங்கள் அங்கே தான் போய் வணங்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே பக்கத்தில் இருக்கிறது சிவனை வணங்கலாம், அவர் அண்ணாமலையை நினச்சிக்கலாம். அப்படியே கூட இல்லைன்னா கூட நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலம் தான் திருவண்ணாமலை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் எங்கே இருந்தாலும் நினைச்சாலே அவரை நீங்கள் வணங்கிடலாம். அண்ணாமலை கரோகரா அப்படி சொல்லலாம், அவ்வளோதான். இது மாதிரி பண்ணிட்டு வந்தாலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும். தான தர்மம்னு பார்க்கும்பொழுது ஆன்மீக பெரியோர்கள், வயதில் முதிர்ந்தவங்களுக்கு, ரொம்ப கஷ்டமாக சுமை சுமக்கிறவங்க, கூலி தொழிலாளர் சொல்லுவாங்க, லோடிங் லோடிங் அன்லோடிங் சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்கிறவங்க அவங்களுக்குலாம் உதவி ஒத்தாசை பண்ணலாம். அவங்க பிச்சைக்காரங்க தான் இருக்கணும் அவசியம் இல்லை. அவங்க வருமானம் கம்மி தான். நீங்கள் போய் உதவி உதவி செஞ்சால் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அவங்களாம் பெரிய ஒரு கூலிய வருமானம்லாம் கிடைக்காது. அப்படி மாதிரி செஞ்சுட்டு வரலாம். எப்பயுமே பிச்சைக்காரன் மட்டும்தான் உதவி பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. ஏழ்மை நிலையில் உள்ளவங்க, வறுமை கோட்டு கீழே உள்ளவங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா அரசாங்கத்தில், அவங்களுக்கு தானே அரசாங்கம் உதவி பண்ணுது. அதே மாதிரி தான் நம்மளும் பண்ணலாம், தப்பு கிடையாது. அதனால் அது மாதிரி பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த இறைபறைகள் சொல்லியிருக்கேன், தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கிரகங்களை வச்சு பார்க்கும்பொழுது நீங்கள் கவனமாக இருந்து இறை வழிபாடு இருந்து நிதான போக்கை கடைபிடிச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்கு எதிர்பாராத வாய்ப்பு கிடைக்கும். ஒரு பெரிய மனுஷன் தொடர்பு மூலிமா நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது சும்மா சொல்கிறதில்ல, கிரகங்களுடைய நிலவரம் வச்சு தான் சொல்லிட்டு வரோம். இது பொது பலன்தான். இது வந்து அவங்கவுங்க ஜாதகப்படி பலன் தான் கரெக்டாக இருக்கும். பொது பலன்லையும் எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. எனக்கு கமெண்ட்ஸில் கொடுக்குறவங்களுமே நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு அப்படியே நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.